கண்ணன் பிறந்தான் என்று கண்ணன் பிறந்தான். கார்முகில் வண்ண நிற கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான் என்று கண்ணன் பிறந்தான். கார்முகில் வண்ண நிற கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். ஏங்கி தவித்த தேவகியில் வயிற்றில் பிறந்தான். தாங்கி நின்ற வசுதேவன் உள்ளம் மகிழ்ந்தான். ஏங்கி தவித்த தேவகியில் வயிற்றில் பிறந்தான். தாங்கி நின்ற வசுதேவன் உள்ளம் மகிழ்ந்தான். கண்ணன் பிறந்தான் என்று கண்ணன் பிறந்தான். கார்முகில் வண்ண நிற கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். கம்சன் அடைத்த கோட்டை சிறையில் கண்ணன் பிறந்தான். இம்சை அரசன் கதையை முடிக்க கண்ணன் பிறந்தான். கம்சன் அடைத்த கோட்டை சிறையில் கண்ணன் பிறந்தான். இம்சை அரசன் கதையை முடிக்க கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான் என்று கண்ணன் பிறந்தான். கார்முகில் வண்ண நிற கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். சலசலக்கும் யமுனை யாரும் பாதம் தொட்டதே. சலசலக்கும் யமுனை யாரும் பாதம் தொட்டதே. பளபளக்கும் வாசுகியும் குடை பிடித்ததே. பளபளக்கும் வாசுகியும் குடை பிடித்ததே. கண்ணன் பிறந்தான் என்று கண்ணன் பிறந்தான். கார்முகில் வண்ண நிற கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். குமுதவாயில் கால்விரலை வைத்து கண்ணன் மகிழ்ந்தான். குமுதவாயில் கால்விரலை வைத்து கண்ணன் மகிழ்ந்தான். அமுதமாய் வெண்ணெய் உண்ண கண்ணன் பிறந்தான். அமுதமாய் வெண்ணெய் உண்ண கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். கார்முகில் வண்ண நிற கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான்.